எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே, நெஞ்சில் போராட்டமா கண்ணில் நீரோட்டமா, அதை நான் பார்க்கவா மனம்தான் தாங்குமா, எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே.
Neethi Mozhi நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். என் பேர் வந்து எபினேசர். நான் வந்து சின்ன பிள்ளையிலே கொஞ்சம் படிப்பு கம்மி தான். அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு தொழில்னு எடுத்துக்கிட்டால் music தொழில் நான் பயிற்சி எடுத்துக்கிட்டேன். அந்த மியூசிக்கில் வந்து இசை வாசிக்கிற வாத்திய கருவிகளில் வந்து தபேலா என்னும் ஒரு வாத்திய கருவியை நான் வாசிக்க பயிற்சி எடுத்துக்கிட்டேன். இதன் மூலியமாக மதுரையில் அவ்வப்பொழுது நான் கச்சேரி, மேடை கச்சேரி, காதணி விழா, திருமண நிகழ்ச்சிகளுக்கு போய் வர்றது என்னோடய வழக்கம். இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு கிடைக்காத நேரங்களில், இந்த கச்சேரி கிடைக்காத நேரங்களில் இந்த மாதிரி ஒரு சின்ன மேடையை ஏற்படுத்தி நான் அங்கங்கே எங்கே மக்கள் கூட்டம் இருக்கிறதோ அங்கே போய் நான் பாடலை, எனக்கு தெரிந்த பாடலை கரோக்கி இசை மூலியமாக பாடி வருகிறேன். அதில் எனக்கு வரவேற்பும் உண்டு, சந்தோஷமும் உண்டு, மக்களுடைய ஆதரவும் உண்டு. அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு இது ஒரு வருமானம் ஈட்டி தருது. எப்படி இந்த பேட்டி உருவாகிறதுன்னு கேட்டிங்கன்னா, Neethi Mozhi நண்பர் வந்து சந்தித்தார் என்ன. அங்கே சந்திக்கும் போது நான் உங்களை இப்போ பேட்டி எடுத்துக்கலாமான்னு கேட்டாங்க. சந்தோஷமாக எடுத்துக்கோங்க, எனக்கு வந்து இதன் மூலியமாக உதவி வரட்டும். காதணி விழா, திருமண வைபோக விழா மற்றும் கோயில் திருவிழா, இதில் நாங்கள் இசை நிகழ்ச்சி எடுத்து நடத்த முடியும். ஆனால் எனக்கு வந்து கிடைக்கிறது ரேரு. அதனால் நான் வந்து அவருடைய அந்த சிறு தொலைக்காட்சி மூலியமாக நான் வெளியில் வரலாமென்று எனக்கு ஒரு ஆசை இருந்தது. இவர்கிட்ட நான் அவர் வந்து கேட்டாங்க, நானும் பேட்டி இப்போ கொடுத்துட்ருக்கேன். எனக்கு வந்து அன்பு உள்ளங்கள் தான் எனக்கு உதவி செய்யணும். பாடல் மேலே தான் ஆர்வம். ஏன்னா நான் வந்து கொஞ்சம் ஓப்பனாக சொல்லிடுறேன், எனக்கு கொஞ்சம் ஸ்கூலுக்கு போகிற வாய்ப்பு, நான் பிளைண்டாக பிறந்தனால எங்கள் அம்மா அப்பாவுக்கு அது கரெக்டான இடங்கள் தெரியலை, படிக்க வைக்கணுன்றது தெரியலை. அதனால் நான் சின்ன வயசுலேருந்தே பாட்டை கேட்க வைக்க இருந்தனால எனக்கு அதில் அதிகம் ஆர்வம், நாட்டம். அதனால் நான் இதை ஆர்வமாக பாடிட்டு இருக்கிறேன். 5ஆம் வகுப்பு படிக்க வரைக்கும் எனக்கு கொஞ்சம் பார்வை அதிகமாக தெரிஞ்சது. அதிகமாக பார்வை என்ன செஞ்சு அஞ்சாம் வகுப்புக்கு அப்புறம் பார்வை அப்படியே சின்ன சின்னமாக குறைஞ்சி ரொம்பவும் குறைஞ்ச ஆரம்பித்தது. படிக்க என்னால் முடியலை. blind ஸ்கூல் உண்டு, blind பார்வையற்றோர் பள்ளிகள் உண்டு. அதில் சேர்க்கிறதுக்கு உண்டான அனுபவம் எங்கள் அம்மா அப்பாவுக்கு தெரியலை அப்போ. ஆனால் இவ்வளோ பெரிய மதுரையிலேருந்து அந்த பள்ளி தெரியாமல் இருந்தது எனக்கு ரொம்ப மிக மிக வருத்தமாக இருக்குது. அது இப்போ நமக்கு ஏஜ் ஃபார் ஆகிடுச்சு, ஏஜ் ஃபார் ஆயிடுச்சு. நம்ம 50 வயசு வந்துட்டேன். அதனால் எனக்கு அந்த நைட்டு நின்று போகிற காலத்துக்கு நமக்கு என்ன இசை, நம்மளுடைய தொழில் எது இசை, இசையை சார்ந்து போயிட்டுருக்கோம். அப்படின்ற நேரத்தில் மேடை கச்சேரி நிறைய ரேரு, மாதத்தில் 4-5 கிடைக்கும், சீசன் டயத்தில் 10 கூட கிடைக்கும். அப்படி கிடைக்கிற நேரத்தில் அதை பயன்படுத்திக்கிறேன். கிடைக்காத நேரங்களில் இந்த மாதிரி ஒரு வண்டியை தயார் பண்ணி, சின்ன மேடையாக தயார் பண்ணி அங்கங்கே ரோட்டுகளில் எங்களுடைய பாடலை ஒலிக்கும். நான் முதல் பாட்டு எனக்கு சின்ன பிள்ளைங்கள அந்த காலத்தில் எஸ்பிபி டிஎம்எஸ் பாட்டாக கேட்டு கேட்டு பழகிட்டோமா, இந்த ரோஜா மலரே ராஜகுமாரின்ற பாடலை பாடுவேன். அந்த நேரத்தில் எல்லாம் என்கரேஜ் பண்ணுவாங்க, பரவாயில்ல நல்லா பாடுறேன்னு சொல்லி.
அந்த பாட்டு எங்களுக்காக ஒரு பாட முடியுமா? 2 லைன்.
என் லைன் பாடலாம்.
ரோஜா மலரே ராஜகுமாரி, ஆசை கிளியே அழகிய ராணி, அருகில் வரலாமா, வருவதும் சரிதானா, உறவும் முறைதானா.
நான் பயந்துக்கிட்டே பாடினேன் அந்த ஸ்கூலில் ஃபங்க்ஷனில். அப்போ பாடும்போது மித்தவங்க எனக்கு இறங்கி வரும்போது வஞ்சிருவாங்களோ, குறை சொல்லிடுவாங்களோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். எல்லோரும் என்னை வந்து தட்டி கொடுத்தாங்க, பரவாயில்ல தம்பி நல்லா தான் பாடுறேன்னு சொல்லி.
சந்தோஷமா இருந்துச்சு.
சந்தோஷமாக இருந்தது எனக்கு. என் கூட அன்றைக்கி பாடிட்டு இருந்தார் இல்லையா ராஜதுரை நண்பர், ராஜதுரை நண்பர் மூலியமாக தான் நான் மேடை அறிமுகமானேன். ஏன்னா நான் கிறிஸ்டின் ஃபங்க்ஷனுக்கு வாசிக்க போவேன், தபலா வாசிக்க போவேன். அவர் அங்கே வாசிக்க வந்திருந்தார் கீபோர்டு இசைக்க. அதன் மூலியமாக எனக்கு நீங்கள் மேடையில் வந்து கச்சேரி பண்ணலாமே, வாசிக்கிறீங்களேன்னு சொன்னார். எனக்கு கொஞ்சம் மேடை கூச்சமாக இருக்குது, கொஞ்சம் பயமாக இருக்குன்னு சொன்னேன். இல்லை வாங்க நான் பார்த்துக்கிறேன்னு கூட்டிகிட்டு போய் என்னை அறிமுகப்படுத்தினார். அப்புறம் மாயா பார்வையற்றோர் இசை குழுன்னு ஒன்று உண்டு, அதில் கொண்டு என்னை அறிமுகப்படுத்தினார். அவர் சும்மா தைரியமாக பாடுங்க, வாசிங்க பாடுங்கன்னு சொல்லி எங்கள் மாஸ்டர் தான் எனக்கு நல்ல தைரியம் கொடுத்தாரு. அவர் பேர் மாயா சுரேஷ். ஆமாம், ஒரு திருமண நிகழ்ச்சியில் நான் ஒரு பாடல் பாடியிருந்தேன்.
பூ போலே உன் புன்னகையில் பொன் உலகினை கண்டேனம்மா, பூ போலே உன் புன்னகையில் பொன் உலகினை கண்டேனம்மா, என் கண்ணே கண்ணின் மணியே, என் உயிரே உயிரின் ஒளி நீயே, பூ போலே உன் புன்னகையில் பொன் உலகினை கண்டேனம்மா.
சில நேரங்களில் நமக்கு சோர்வு ஏற்படும். ஏன்னா நிறைய இடங்களில் நம்ம அந்த நம்ம தானாக போயிட்டு தானாக வர முடியாது. அப்போ இன்றைக்கி இருக்க உலகம் வந்து ரொம்ப நெருக்கடியான உலகம். போய் ஒரு ஹெல்ப் கேட்கணும்னு வைங்க. இப்போ இது பெரியார் நிலையம் போதும் அந்த பஸ்ஸுன்னு சொல்லி நம்ம புதூர் ரோட்டில் போய் நின்று கேட்போம். அவங்க அறக்க பறக்க தெரியாது, அங்கிட்டு போய் கேளுங்கன்னு சொல்லிட்டு பறந்துருவாங்க, ஓடிடுவாங்க. அப்படின்ற சூழ்நிலையில் நமக்கு என்னடா இப்படி ஒரு சூழ்நிலைனா அதில் நல்ல நல்ல உள்ளங்கள் இருக்க தான் செய்கிறாங்க. சில பேர் சொல்ல கேட்போம், இது பெரியார் நிலையத்துக்கு நான் 2-3 பேர்த்திட்ட பஸ்ஸு வழி கேட்டேன், அவங்க டக்குன்னு போர்டை பார்த்து சொல்ல முடியல அவங்க போகிற அவசரத்தில். அப்படின்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க கூட்டிகிட்டே போய் ஏற்றி விடுவாங்க. அப்படியும் ஒரு கருணை உள்ளங்கள் இருக்க தான் செய்கிறது, இருக்குது, உண்டு. அருமையான இது. அதே மாதிரி எங்களுக்கு வெளியில் போனாலும் ஆதரவு, மக்கள் நல்ல ஆதரவு உண்டு, உதவி செய்கிறாங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் எனக்கு பார்வை சின்ன சின்னமாக குறையுதுன்னு சொன்னேன் இல்லையா, அதில் வந்து எனக்கு 2010 வந்து கொஞ்சம் ஒரு 50% பார்வை தெரிஞ்சது. இதே இப்போ நான் உட்காந்துருக்க ட்ரை சைக்கிளில் தான் தண்ணி வியாபாரம் செஞ்சு பழச்சேன். குடங்களில் தண்ணி கொண்டு வருவேன், மினரல் வாட்டர் can ஏற்றிட்டு வருவேன். இந்த இப்போ நம்ம இப்போ இருக்கிற பகுதியில் மகாலட்சுமி நகர், ஜிஆர் நகர், இந்த பகுதியில் நான் வியாபாரம் பண்ணுவேன். வியாபாரம் பண்ணி அது மூலியமாக வர வருமானத்தை பார்த்துட்டு இருந்தேன். பார்வை சின்ன சின்னமாக குறைஞ்சது. அப்புறம் எனக்கு நண்பர்கள் அறிமுகமானாங்க. நீ ஏன் இப்படி இருக்க, வா நம்ம ஆர்கெஸ்ட்ரா பண்ணி பிழைக்கலாம், பாட்டு கச்சேரி இன்னிசை குழுவில் பாடலாம், அவனுக்கு திறமை இருக்குன்னு சொல்லி நண்பர் நான் சொன்னேன், ராஜதுரை நண்பர், அவர் கொஞ்சம் கூப்பிடவும் நான் போக ஆரம்பித்தேன். இப்போ இதன் மூலியமாக எனக்கு வருமானம் வருது. இப்போ எனக்கு சந்தோஷம், நிறைவா சந்தோஷமாக தான் இருக்கேன். நல்லா அருமையான கேள்வி. அதாவது பார்த்தீங்கன்னா எல்லா பாட்டுமே எனக்கு மேட்ச் ஆகாது. அந்த நேரத்தில் கச்சேரியை ஓட்டி ஆகணும் அப்படின்ற நேரத்தில் எல்லா பாட்டும் கலந்து பாடுவோம். ஆனால் மலேசியா வாசுதேவன் வாய்ஸ் ஓரளவுக்கு எனக்கு பாடினா நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க.
ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு, இறை தேடி பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. என்னென்ன தேவைகள் அண்ணனை கேளுங்கள். ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு, இறை தேடப் பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம். நேர்மை அதில் மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடைபோடுங்கள் ஞானம் பெறலாம். சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்து நிற்கும். தாய் தந்த அன்புக்கும் நான் தந்த பண்புக்கும் பூமாலை காத்திருக்கும்.
2000ல் எனக்கு கல்யாணம் ஆன புதுசில் பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் லாட்ரி சீட்னு ஒரு சீட் நடத்துவாங்க தமிழ்நாட்டில், வெளி மாநிலங்கள் நடத்துனாங்க. அது வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கும்போது 2003-2 தடை பண்ணிட்டாங்க. தடை பண்ணதுக்கப்புறம் கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருந்தது வியாபாரம். எனக்கு இந்த தொழில் நிறையா பேர் செஞ்சு blind மக்கள், blind பார்வையற்றோர் செஞ்சாங்க. அப்போ இது சரி இது முடிஞ்சிச்சு அப்படின்ட்டு ஒரு சைக்கிள் கடை ஆரம்பிச்சிருந்தேன். ஒரு 25 சைக்கிள் வச்சு வாடகைக்கு விட ஆரம்பிச்சிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு பார்வத்தினால முக அடையாளம் பார்த்து கொடுக்க முடியாது. வீட்டில் உள்ளவங்க கரெக்டாக கொடுத்துருவாங்க. நான் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு முக அடையாளம் தெரியாது. இப்போ ஒருத்தவங்க பேர் சுரேஷ்னு வச்சுங்களேன், வேறு தெரியாதவங்க வந்து சுரேஷ்னு சொன்னால் சரி அவங்களா தான் இருக்கும்னு நினச்சி நான் சந்தேகத்தில் கொடுத்து விட்டுருவேன். அந்த சைக்கிள் போனது எனக்கு திரும்ப வராது. நான் கொஞ்சம் சோர்வு அடைஞ்சேன். அடுத்து என்னடா பிழைக்கலாம், நம்ம மாற்றுத்திறனாளியாக பிறந்துட்டோம், ஏமாற்றமாக ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு. ஆனால் ஒரு தன்னம்பிக்கை எனக்கு இசையை வேறு நான் கற்று வச்சதுனால ட்ரை சைக்கிள் வேறு வச்சு தண்ணி வியாபாரம்னு சொன்னேன்ல ஏற்கனவே, தண்ணி வியாபாரம் பார்க்க ஆரம்பித்தேன். அந்த வியாபாரம் என்னால் முடியலன்னொடனே அடுத்து இந்த இதுக்கு மாறிக்கிட்டேன். அதனால் நம்ம மாற்றுத்திறனாளியாக பிறந்துட்டோம்னு சொல்லிட்டு ரொம்ப தோண்டும் போகக்கூடாது. அதனால் நிறையா மாற்றுத்திறனாளி இருக்கிறாங்க. அவங்களுக்கு நான் ஒரு சின்ன ஒரு பூஸ்ட், இது ஒரு எனர்ஜி தரேன். ஒரு நல்ல வார்த்தை தான். என்னென்னு கேட்டிங்கன்னா, தோண்டு போயிருப்பாங்க வீட்டில், சோர்வாக இருப்பாங்க. நம்ம என்ன பண்ணலாம், இன்றைக்கி என்ன பண்ணலாம், நாளைக்கு என்ன பண்ணலான்னு நம்ம ஐடியா தான், நம்ம மூளை தான். ஏதாவது ஒன்று செஞ்சு பொழைக்கலாம், வியாபாரம் செஞ்சு பொழைக்கலாம். நிறையா பேர் ஊதுபத்தி விற்று பொழைக்கிறாங்க, பேனா பென்சில் அலி லப்பர் விற்று பொழைக்கிறாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு நம்ம பொழைக்கலாம். மாற்றுத்திறனாளி வந்து வீட்டில் வந்து முடங்கி கிடக்கும்னு கவலைப்பட வேண்டாம். ஏதோ ஒன்று பண்ணலாம். ஆனால் அது என்ன ஒன்று, உங்களுக்கு மாற்றுத்திறனாளி அடுத்த இன்னொரு மாற்றுத்திறனாளி லிங்க் வேணும், அவங்களுடைய தொடர்பு வேணும். வீட்டிலேயே நம்ம மாற்றுத்திறனாளி ஆகிட்டோன்னு சொல்லிட்டு இருந்துடக்கூடாது. ரெண்டு, எங்களை மாதிரி ஒரு மாற்றுத்திறனாளிகிட்ட பழகுனா தான் எங்களுடைய அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ தான் அவங்க என்ன செய்ய முடியும், நீங்கள் செயல்பட முடியும். அதனால் மாற்றுத்திறனாளிக்கு நான் ஒரு அன்பான வேண்டுகோள், யாருமே தோல்வியை கண்டு தோண்டி விட வேண்டாம். எனக்கு பார்வை போயிடுச்சு, நான் இடையில போயிடுச்சு, நீ நான் ஒன்றும் செய்ய முடியாதுன்னெலாம் நினைக்க வேண்டியதே கிடையாது. நம்ம ஏதாவது ஒன்று செஞ்சு பிழைக்கலாம். ஆனால் அதுக்கு வந்து நம்மள மாதிரி சக நண்பர்களோட தொடர்பு வச்சுக்கணும். இல்லை இங்கிட்ட வந்து ஒத்தக்கடை, இங்கிட்டு கூடல் நகர், இங்கிட்டு பாண்டி கோயில், இன்னொரு ஏரியா தெப்பக்குளம்,
மதுரையோட எல்லை. ஆ.
அவ்வளோ. நான் நாலு திசை நான் அந்த ஏரியாக்குள்ளே போயிட்டே இருப்போம். இது குரு தேட்டர், ஆரப்பாளையம் குரு தேட்டர், இந்த சரௌண்டிங் மட்டும்தான் ஓட முடியும்.
ஆ.
ஏன்னா இது ட்ரை சைக்கிள் இல்லையா, ரொம்ப லாங்காக போக முடியாது.
போலாம், அங்க போலாம்.
ஆமாம்.
எப்படி?
இன்னைக்கு இப்போ வியாழக்கிழமை வந்து கடச்சநந்தல்னு ஒரு ஏரியா இருக்குது, அங்கே சந்தை இருக்கும், அங்கே நல்லா க்ரௌட் இருக்கும், அங்கே நல்லா வரவேற்பு இருக்கும் அப்படி சொல்லிட்டு போவோம். நைட்டு இன்றைக்கி வந்து ரிசர்வ் லைனில் போடலாம், அந்த ஜங்ஷனில் நல்லா க்ரௌட் இருக்கும், இன்றைக்கி அங்கே வரவேற்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போடுவோம். அதே மாதிரி அந்த ரிசர்வ் லைன்லேயே பாரதி ஸ்டோர்னு ஒன்று உண்டு, தபால் தந்தினர் போகிற வழியில், அங்கேயும் போட்டாலும் அங்கேயும் நண்பர்கள், அந்த அருகில் இருக்க கடைக்காரர்கள், அங்கே ஆட்டோ ஓட்டுற நண்பர்கள் எல்லாம் எங்களுக்கு நல்ல ஆதரவு தான். ஒரு நண்பர்லாம் போனவுடனே ஆட்டோ அந்த ஸ்டாண்டில் போய் நின்றவுடனே ஒதுக்கி கொடுப்பாரு. ஆ வந்துட்டீங்களா, வாங்கினேன் வாங்கினேன், இப்போ அந்த இடத்துல நிப்பாட்டுங்க, பாடுங்க, உங்களுக்கு என்ன வேணும், டீ வேணுமா காப்பி வேணுமா, அப்படி ஒரு அன்பு உள்ளங்கள் இருக்க தான் செய்கிறாங்க. ஒரு நண்பர்லாம் இருக்கிறாரு, டாடா ஏசி தான் ஓட்டுவார் டிரைவரு. போய் நின்ற உடனே வாங்கினேன்னு அன்போடு வரவேற்று இங்கே போய் கடையில் டீ வடை இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கையில் கொடுத்துருவார். கொடுத்துட்டு தான் அவருடைய வேலைக்கு போவார்.
எந்த area?
Park town bus stand. இதான் என்னுடைய வாகனம்.
ம்.
இதில் தான் என்னுடைய வாழ்க்கை பயணம் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அங்கங்கே போய் மேடைகள், சின்ன மேடைகள் பார்த்தீங்கன்னா இதில் இந்த பேட்ரி எனக்கு ஒரு 2.5 மணி நேரம் இது என்னால் பாட அதோட சக்தியை தரும்.
ம்.
இதை ஏக்கி பாடிட்டு தான் 2 பேட்டரி கொண்டு போவேன். எப்படி 5 மணி நேரம் தேவைப்பட்டுச்சுன்னா இது இன்னொரு பேட்டரி வச்சுருப்பேன், லைட்டு இரவாயிட்டா லைட்டு வெளிச்சத்துக்காக. அதோடு மட்டும் இல்லை, இதோடைய பழைய மெத்தேடு தான் அந்த சைக்கிள் டயர் தான். இது டயர் வந்து சைக்கிள் டயர் தான் பார்த்துங்க. இந்த சைக்கிள் டயர் எப்போதுமே ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி இருக்க ரோட்டில் வந்து திடீர்னு பஞ்சர் ஏற்படும். அப்போ பார்த்தீங்கன்னா நானே உள்ள பஞ்சர் ஓட்டுற இதெல்லாம் வச்சுருப்பேன். இந்த காற்றடிக்கிற பம்பு, டயர் லிவர்லாம் நானே வச்சுருப்பேன் இந்த பாக்ஸில். இதை நானே போகிற இடங்களில் பஞ்சர் ஆச்சுன்னா எங்கன்னா பஞ்சர் ஆச்சோ அதை அப்படியே பஞ்சர் ஆகிட்டு தான் பஞ்சரை சரி பண்ணிடுவேன் நானே.
ம்.
இது போக என்னுடைய ஒலி கலவைகள்,
ம்.
இது என்ன சொல்லலாம், சவுண்டு மிக்சர் அந்த கம்ப்யூட்டர் யூபிஎஸ் தான் பயன்படுத்துகிறேன்.
மிக்சர். ம்.
இதுவுமே எனக்கு வந்து ஒரு எளிமையாக தான் நான் அந்த கம்ப்யூட்டர் யூபிஎஸை வாங்குவேன். புதுசு நான் வாங்க முடியாது இல்லையா என்னால்.
ம். ம்.
எங்கேயாவது கடைகள், கையெல்லாம் கடை இருக்குது இல்லையா, அதில் எடுத்து வந்து இதை நான் கண்டிஷன் பண்ணி வச்சுக்குவேன்.
ம். ம். ம்.
சாயங்கால நேரங்களில் மக்களை கொஞ்சம் நிறையா பேர் இன்றைக்கி இருக்க நிலைமையில பூராமே தொலைக்காட்சி தான்.
ம்.
தொலைக்காட்சி அந்த செல் போன்றதில் மோகமாக இருக்கிறாங்க இல்லையா.
ம். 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 ம்.
அவங்க என்றைக்காவது வெளியில் வந்தாங்கன்னா ஒரு சந்தோஷமாக எங்களை நல்லா பார்ப்பாங்க, எங்களுக்கு உதவியும் செய்கிறாங்க.
ம். ம்.
இதன் நிமித்தம் எங்களுடைய பிழப்பு வாழ்வாதாரம் போயிட்டுருக்கு.
சொல்லுங்க.
இவ்வளோ நேரம் என்னுடைய பேச்சை கேட்டது Neethi Mozhi நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம்.